மூணார் பகுதியில் டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு ஆறுதலாக தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்தின் கீழில் உள்ள டயாலிசிஸ் சென்டர் இந்த மாதம் 18ஆம் தேதி செயல்பட தொடங்கும். துவக்க விழாவின் பாகமாக அடிமாலி இக்ரா மெடிக்கல் சென்டர் மற்றும் தேவிகுளம் ஸ்ரீமூலம் கிளப் சார்பில் இலவச சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ முகாமும் நடைபெறும். வேலைகள் தொடங்கி 10 வருடம் நிறைவு செய்த பின்புதான் சென்டரின் செயல்பாடுகள் தொடங்கப்படுகிறது. வேலைகள் நிறைவு செய்து பல நாட்கள் கடந்த போதும் என்ஓசி உட்பட உள்ள தடைகளின் மூலம் நிறுவனம் செயல்படாமல் இருந்தது. மின்சார இணைப்பு கிடைக்காததும் டயாலிசிஸ் சென்டரின் செயல்பாடுகளை பாதித்தது. சென்டரின் செயல்பாடுகள் தொடங்காதது பலமுறை ஊடகங்களும் ரிப்போர்ட் செய்திருந்தன. 2022-23 நிதியாண்டில் உட்படுத்தி 32 லட்சம் ரூபாய் செலவில் கட்டிடத்தின் பழுதுபார்ப்பு வேலைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. தன்னல் என்ற சங்கத்தின் உதவியுடன் டயாலிசிஸ் சென்டர் செயல்படுகிறது. முதல் கட்டத்தில் 12 பேருக்கு டயாலிசிஸ் நடத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஆரோக்கிய இன்சூரன்ஸ் திட்டத்தில் உட்பட்டவர்களுக்கு டயாலிசிஸ் முழுவதுமாக இலவசமாக வழங்கப்படும். மூணார், மறையூர், வட்டவடை, காந்தலூர் உட்பட உள்ள பகுதிகளில் உள்ள நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் நடத்த வேண்டும் என்றால் அடிமாலி உட்பட உள்ள தூர பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். டயாலிசிஸ் சென்டர் செயல்பட தொடங்குவதோடு மூணார் பகுதி உட்பட உள்ள இடங்களில் உள்ள டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு உதவியாக மாறும். இந்த மாதம் 18ஆம் தேதி சென்டரின் செயல்பாடுகளை தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா தொடங்கி வைப்பார்.
தேவிகுளம் ബ്ലോക്ക് പഞ്ചായത്ത് പരിധിயில் குறிப்பாக தோட்டம் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டு டயாலிசிஸ் அவசியப்படுகிற போது அவங்க தமிழ்நாடு மற்றும் அடிமாலி, நெடுங்கண்டம் பாகத்தை தான் போய் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் மனசில் வைத்து தேவிகுளம் ബ്ലോക്ക് பஞ்சாயத்து ஒரு தீர்மானம் எடுத்தோம். 21-22 வார்ஷிக பദ്ധதியில் நம்ம வந்து ஒரு நூதன ப்ராஜெக்ட் ஆயிட்டு இந்த டயாலிசிஸ் யூனிட்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த 2013ல தேவிகுளம் ബ്ലോക്ക് பஞ்சாயத்து சார்பாக கட்டின கெட்டடத்தில் வச்சு இந்த டயாலிசிஸ் யூனிட் தொடங்குறதுக்காக ஒரு தீர்மானம் எடுத்து கழிஞ்ச வருஷங்கள்ல 2022-23 வார்ஷிகத்தில் 32 லட்சம் ரூபாய் அனுமதிச்சு தான் இந்த டயாலிசிஸ் யூனிட் மெயின்டைன் பண்ணி எடுத்திருக்கிறோம். இது கரண்ட் கனெக்ஷன் இல்லாம பல முறை கமிட்டி தீர்மானங்கள் எடுத்து minister, collector, sub collector பல முறை போய் ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கிறோம்.
நிகழ்ச்சியில் அடிமாலி இக்ரா மெடிக்கல் சென்டர் மற்றும் தேவிகுளம் ஸ்ரீமூலம் கிளப் இணைந்து இலவச சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ முகாமும் நடத்தப்படும். மருத்துவ முகாமில் cardiology, gynaecology, paediatrics, dermatology, orthopaedics, general medicine போன்ற பிரிவுகளிலும் பரிசோதனைகள் நடத்தப்படும். News bureau, Munnar.